பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 20 மற்றும் 21. அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. காலை பொழுதிலே வல்லமையான ஆற்றலோடும் பலத்தோடும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காகவும், இந்த உலகத்திலே என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து என் ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளைகளை கடைபிடிக்க நீர் எங்களோடு கூட பக்க பலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்த பொழுது எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிறந்த நாளை கொண்டாட தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எங்களை உமது கல்வாரி பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது கல்வாரி இரத்தத்தினால் நீர் எங்களை இவ்வளவு நாட்களாக பாதுகாத்து இருக்கின்றீர். வரக்கூடிய நாட்களிலும் நீர் எங்களை பாதுகாப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்கள் உண்டு. அந்த நேரத்திலும் கூட எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை அரவணைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு நீர் விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. குடும்பத்தில் இருந்த தடைகளை எடுத்து மாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த நாட்களிலே ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் இருந்த அனைத்து அமைதியற்ற சூழ்நிலைகளையும் எடுத்து மாற்றி நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுத்து உமது சித்தத்தை நிறைவேற்ற வைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாக இருந்திருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக இருந்திருக்கின்றோம், மனக்கண்கள் திறக்கப்படாதபடி குருடர்களாக ஆண்டவரே, ஆன்மீக குருடர்களாக அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது கல்வாரி ரத்தம், மாசு மறுவற்ற ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதும் உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் சுவாமி. நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வல்லமையோடும் அநேக ஆத்துமாக்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வர முடியும் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட புனித சூசையப்பர் வழியாக நீர் எங்களோடு பேசுகிறீரே சுவாமி. அந்த நாளிலே ஒரு நேர்மையான ஒரு மனிதராக புனித சூசையப்பர் இந்த உலகத்தில் வாழ்ந்தாரே சுவாமி. அவருடைய கனவிலே ஒரு அற்புதத்தை நீர் செய்தீரே அப்பா. ஆண்டவரே, உமது மகனை ஏற்றுக்கொள்ள ஒரு வளர்ப்பு தகப்பனாக புனித சூசையப்பரை நீர் தேர்ந்தெடுத்தீரே ஆண்டவரே. இந்த நாளிலும் அவர் திருச்சபைக்கு பாதுகாவலராகவும் எங்களுக்கு பாதுகாவலராகவும் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமது பிறந்த நாளை கொண்டாடும் பொழுதும் எங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் விசுவாசமும் நம்பிக்கையும் இன்னும் அதிகமாக வளர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. தன்னுடைய பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, மனைவிக்காக, குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, வேலை செய்த இடத்தில் உள்ள அதிகாரிகளுக்காக, பெரியவர்களுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக, அனாதைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அனைவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என்ன காரியத்திற்காக வந்து என் ஆண்டவரை தேடி வந்து இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் தங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து அனுதினமும் புதியதொரு வாழ்க்கை வாழ்வார்களாக. இழந்து போன அமைதியும் சமாதானத்தையும் திரும்ப பெறுவார்களாக. மன கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே என் ஆண்டவரை தரிசிக்க தன்னை தயார்படுத்தி என் ஆண்டவர் கொடுத்த அந்த வல்லமையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் வாசிக்கின்றோமே பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையிலே, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று சொல்லி யார் யாரெல்லாம் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இழந்து தவிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார், எனவே நான் அவரை ஆதாயமாக்கி கொள்வேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து அமைதிக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களை தொடும், பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடும், குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷத்தும் கடந்து வருவதாக. அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, தவறான பாதையில் சென்று கொண்டு இருக்கக்கூடிய மகன் எனக்கு இருக்கிறானே, என் மகள் சொல் பார்த்தை கேட்பது இல்லையே, அநேக நேரம் அவர்கள் கைபேசியிலே அந்த மொபைலை வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டு ஆண்டவரே ஏதோ ஒரு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களை நான் எப்படி நல்வழிப்படுத்துவேன் என்று சொல்லி இந்த நேரத்திலே கண்ணீரோடு உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் நீ பலப்படுத்தி உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த திறனை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவி, பாவம் செய்தேன், விபச்சாரம் செய்தேன், என்னுடைய உடலை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள நான் தவறிவிட்டேன், என் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு எதிராக தவறு செய்தேன், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் அலைந்தேன், புற தெய்வங்களை தேடி வந்தேன், திருச்சபையை விட்டு விலகி சென்று வழி விலகி சென்றேன், திருச்சபைக்கு எதிராக பேசுவோரோடு சேர்ந்து நான் பேசினேன், குருக்களை காயப்படுத்தி பேசினேன், அருட்சகோதர சகோதரிகளை வேதனைப்படுத்தி பேசினேன், இதோ என் குற்ற உணர்வுகள் என்னை சூழ்ந்து இருக்கின்றன என்று சொல்லி பாவ மன்னிப்புக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வருவீராக. பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்தட்டும். இந்த நேரத்திலே அவர்கள் தூய்மை அடைந்து பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ இந்த நாளிலே அநேக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே தன்னுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, ஜெயிலில் இருப்பவர்கள் உண்டு, செய்த தவறுகளை ஆண்டவரே உணர்ந்து மன வருத்தத்தோடு சிறைச்சாலையில் இருக்கிறவர்கள் உண்டு, செய்யாத தவறுகளுக்காக குற்றங்களையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஜெயிலில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற ரத்தம் ஊற்றப்பட்டு தூய்மை அடைந்து மன குழப்பங்களிலிருந்து விடுதலை கிடைத்து அவருடைய வாழ்க்கையிலே விடுதலை கிடைத்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் குணமாக்க முடியாத நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு மன நோயாளியாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரெயின் டெட் என்று சொல்லக்கூடிய மூளை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்த புற்றுநோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவி குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. எங்களை உமது மகனாக ஏற்றுக்கொண்டு மகளாக ஏற்றுக்கொண்டு உமது மகனுடைய வழியில் நடத்திடுங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.